தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமீன். அன்பு சகோதரமே, இந்த நேரத்தை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் தம்மை இந்த நேரத்தை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்துவாராக என்று இந்த நேரத்தை ஆண்டவர் க கரங்களில் ஒப்படைப்போம். இன்றைக்கு தூய ஆவியானவர் நம்மை ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் இறைவசனம் பதினேழு மட்டும் இதை பார்க்க இருக்கின்றோம். அதை படிப்போம். ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். ஆண்டவரின் நல்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். யார் அந்த கோயில்னாக்க நாம தான் அந்த கோயில். ஏன்னா அது தூயது. அப்போ தூயதுக்கு எதிரான குற்றங்கள் பாவங்களை நம்ம செய்யக்கூடாதுன்றது தான் கடவுளுடைய விருப்பம். தூய ஆவியானவர் நம்ம அதுக்கு தான் வழி நடத்தி செல்கிறார். அடுத்த ஒரு அதே இதில் இன்னொரு இரண்டாவது அதிகாரத்தில் மற்றொரு இடத்திற்கு தூய ஆவியார் நம்மை அழைத்து வந்து சில காரியங்களுக்கு நம்மை நம்மை அழைத்து செல்கிறார். சில காரியங்கள் புரியும்படி அதை எடுத்துரைக்கின்றார். அதை கவனிப்போம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது பதினாலு மற்றும் பதினாலுலேருந்து பதினாறு முடிய உள்ள இறைவசனங்கள். மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய் தோன்றும். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்துணர்வார். எவரும் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். ஆண்டவரின் அல்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அன்பு சகோதரமே, மற்றொரு இடத்திற்கு நம்மை அழைத்து வந்திருக்கிறார் தூய ஆவியானவர். பாருங்க, சொல்கிறார், மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளுடைய ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய் தோன்றும்னு சொல்லிட்டார். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாதுன்னு சொல்கிறார். ஏனெனில் ஏன்னா அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்து உணர முடியும். அந்த தூய ஆவி இல்லாமல் நம்ம ஆய்ந்து உணர முடியாது. மேலும் சொல்கிறாரு, ஆவிக்குரியரோ அனைத்தையும் ஆய்ந்து உணர்வார். அப்போ ஆவிக்குரிய அந்த ஆற்றலை வல்லமையை கடவுள் புலப்படுத்துகிறார். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்து உணர்வார். எவரும் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. அவர் தான் ஆய்ந்து உணர்வாரிலேயே நீங்கள் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம் அப்படின்னு சொல்லி நம்மை தூய் ஆவியானவர் நம்மை சிறப்பான ஒரு பாடத்திற்கு அழைத்து செல்கிறார். இதையொட்டி மற்றும் ஒரு இறைவசனத்திற்கு கடந்து போவோம். சகோதரமே, அந்த இறைவசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் இறைவசனம் பதிமூணுலேருந்து இருபது முடிய உள்ள இறைவசனங்கள் படிக்கிறே கேளுங்கள். உடல் பரத்தமைக்கல்ல, ஆண்டவருக்கே உரியது. ஆண்டவரும் உடலுக்கே உரியவர். ஆண்டவரை உயிர்த்தெழச் செய்த கடவுள் தம் வல்லமையால் நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார். நீங்கள் உங்கள் உங்கள் உடல்கள் கிறிஸ்துவின் உறுப்புகள் என்று தெரியாதா? உங்கள் உடல்கள் கிறிஸ்துவின் உறுப்புகள் என்று தெரியாதா? கிறிஸ்துவின் உறுப்புகளை எடுத்து ஒரு விலைமகளின் உறுப்பாகும்படி உறுப்பாகலும் உறுப்பு ஆக ஆளாகும்படி நான் செய்யலாமா? ஒரு விலைமகளின் உறுப்புகளாகும்படி நான் செய்யலாமா? கூடவே கூடாது. விலைமகளுடன் சேர்கிறவன் அவரோடு ஓர் உடா ஓர் உடலா ஆகிறான் என்று தெரியாதா? இருவரும் ஓர் ஒரே உடலாயிருப்பர் என்று மறைநூலில் சொல்லப்பட்டுள்ளதே. ஆண்டவரோடு சேர்ந்திருப்பவர் அவருடன் உள்ளத்தால் ஒன்றித்திருக்கிறார். எனவே பரத்தமைக்கு பரத்தமையை விட்டு விலகுங்கள். மனிதர் செய்யும் எப்பாவம் உடலுக்கு புறம்பானது. ஆனால் பரத்தமையில் ஈடுபடுவோர் தம் சொந்த உடலுக்கு எதிராகவே பாவம் செய்கின்றனர். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிலிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோயில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல. கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அன்பு சகோதரமே, தூய ஆவியானவர் பல காரியங்களை குறித்து இங்கு பேசுகிறார் பாருங்க. அந்த உடலை குறித்து பேசுகிறப்ப அது உடல் தூய்மையானது. அது இந்த உடல் பரத்தமையை செய்கிறப்ப ஈடுபடுவோர் தம் சொந்த உடலுக்கு எதிராகவே பாவம் செய்கின்றனர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? நீங்கள் உங்கள் உடல் கடவுளின் கடவுளிலிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோயில் என்று தெரியாதா? உங்கள் உடல் எங்கள் நம்முடைய உடல் கடவுளிலிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவியினுடைய கோயில் என்று தெரியாதா? அப்போ எவ்வளோ தூய்மையாக நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றத அதனுடைய அவசியத்தை வலியுறுத்துகிறார் தூய ஆவியானவர். அன்பு சகோதரமே, அப்போ நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல சொல்லிட்டு அழகாக சொல்கிறார். நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல, உங்களுக்கு உரியதில்லை அந்த இந்த இந்த உங்களுடைய சரீரம், உங்களுடைய உடல், நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். நம்மளுக்கு மீட்புக்கு ஒரு விலை கொடுத்து கடவுள் நம்மை மீட்டுக்கிறார் நம்ம சகோதரமே. அதே போல் கடைசியில் என்ன சொல்வார்? எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். அந்த உடலால் தான் கடவுளுக்கு நம்ம பெருமை சேர்க்கணும். அதுக்கு தான் அந்த உலகத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுமே. இதை சொல்லிட்டு இன்னொரு இன்னொரு மற்றொரு இடத்திற்கு தூய ஆவியார் நம்மை அழைத்து செல்கிறார் என்று சொல்லுமே. அதை இப்போ இப்பொழுது நாம் படிக்க கேட்போம். இது ஒன்று கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் இறைவசனம் ஒம்போதிலிருந்து பதிமூணு முடிய உள்ள இறை வசனங்கள் படிக்கிறேன், கேளுங்கள். கடவுளின் திருத்தூதராகிய எங்களை அவர் எல்லாருக்கும் கடையராக்கினார். நாங்கள் மரண தண்டனை பெற்றோர் போல் ஆனோம். மனிதருக்கும் வானதூதருக்கும் உலகுக்கும் காட்சி பொருளாயானோம் என கருதுகிறேன். நாங்கள் கிறிஸ்துவின் பொருட்டு மடையர்கள், நீங்களோ கிறிஸ்துவோடு இணைந்த அறிவாளிகள். நாங்கள் வலுவற்றவர்கள், நீங்களோ வலிமை மிக்கவர்கள். நீங்கள் மாண்புள்ளவர்கள், நாங்களோ மதிப்பற்றவர்கள். இந்நேரம் வரை பட்டினியோடும் தாகத்தோடும் ஆடையின்றியும் இருக்கிறோம், அடிக்கப்படுகிறோம், நாடோடிகளாய் இருக்கிறோம். எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைக்கிறோம். பழிக்கப்படும் போது ஆசி கூறுகிறோம், துன்புறுத்தப்படும் போது பொறுத்து கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போது கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பை போல ஆனோம். இதுவரை அனைத்திலும் கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அன்பு சகோதரமே, இந்த இறை வசனங்கள் நம்மை பல காரியங்களுக்கு நம்மை அழைத்து செல்கின்றன, நம்முடைய தியானத்திற்கு நம்மை அழைத்து செல்கின்றன. பாருங்க, உலகத்தில் பேசுகிறப்ப எல்லாமே என்ன பண்ணுறாரு, எதிர்மறையாக பேசுகிறார். எப்படி எதிர் எதிர்மறையாக பேசுகிறது போல நம்மளுக்கு இருக்குது பாருங்க. கடவுளின் திருத்தூதராகிய எங்களை அவர் எல்லாருக்கும் கடையராக்கினார். நாங்கள் மரண தண்டனை பெற்றோர்கள் போல, ஆனால் இந்த மனித மரண தண்டனை போல மரண தண்டனை பெற்றோர் போல நாங்கள் ஆயிட்டோம் ஆனோம். மனிதருக்கும் வானத்திற்கும் உலகுக்கும் காட்சி பொருளாய் காட்சி பொருள் காட்சி பொருளானோம் என கருதுகிறேன். அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப எங்களுடைய நிலைமையில தாழ்த்தப்பட்டோம். ஆனால் அந்த என்ன சொல்கிறார், கடைசியில் என்ன சொல்கிறார் பார்ப்போம். நாங்கள் கிறிஸ்துவின் பொருட்டு மடையர்கள், நீங்களோ கிறிஸ்துவோடு இணைந்துள்ள அறிவாளிகள். நாங்கள் வலுவற்றவர்கள், நீங்களோ வலிமை மிக்கவர்கள். நீங்கள் மாண்புள்ளவர்கள், நாங்களோ மதிப்பற்றவர்கள். இப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, எல்லாம் எதிர்மறையை பேசிட்டு இப்போ பாருங்கள் நேர்மறையை வர பாருங்க. இந்நேரம் வரை பட்னியோடும் தாகத்தோடும் ஆடையின்றியும் இருக்கிறோம், அடிக்கப்படுகிறோம், நாடோடிகளாக இருக்கிறோம், எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைக்கிறோம், பழிக்கப்படும் போது ஆசி கூறுகிறோம், துன்புறுத்தப்படும் போது பொறுத்து கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போது கனிவாய் பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பை போல் ஆனோம். இதுவரையிலும் அனைத்திலும் கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம். அப்போ நம்முடைய உடம்பை எந்த அளவுக்கு கடவுளுடைய மகிமைக்காக அதை பயன்படுத்துகிறோன்றதை தெள்ள தெளிவாக புனித சின்னப்பர் இதோ இந்த கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ஆறாவது ஐந்தாவது நாலாவது அதிகாரத்தில் தெளிவாக பேசுகிறார். அதை தான் தூய ஆவியானவர் இங்கே குறிப்பிடுகிறார், இங்கே குறிப்பிட்டு நமக்கு அறிவுறுத்துகிறார். இதை போல தான் உங்களுடைய உடலால் கடவுளுக்கு மகிமை சேருங்கள். பாருங்கள், அந்த என்னென்ன விதத்தில் மகிமை சேருன்றது ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டது. எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைக்கிறோம், பழிக்கப்படும் போது ஆசி கொள்கிறோம், துன்புறுத்தப்படும் போது பொறுத்து கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போது கனிவாய் கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பை போல ஆனோம். இதுவரை அனைத்திலும் கழிவு போல கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களை இந்த உலகம் கீழ்த்தரமாக்கினாலும் நாங்கள் அந்த உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்க்கிற மக்களாக இருக்கிறோம் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்கிறார் பரிசுத்த தூய சின்னப்பர் அப்படின்னு சின்னப்பர் சொல்கிறார். அதே தான் தூய ஆவியார் நம்மளுக்கு வலியுறுத்துகிறார். கடைசியில் நம்மளுக்கு ஒரு இறைவசனம் கொடுக்கப்படுது. அன்பு சகோதரமே, அந்த இறைவசனத்தை படிப்போம், தயவு கூர்ந்து கவனிங்கள். இது ரோமியருக்கு எழுதிய புனித சின்னப்பர் ரோமி ரோமியருக்கு எழுதிய திருமுகம், இறைவசனம் அதிகாரம் எட்டு இறைவசனம் பதினாலுலேருந்து பதினேழு முடியுள்ள இறைவசனங்கள். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறே கடவுளின் மக்கள். மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையே பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகிர்கிறார். நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாயிருக்கிறோம். ஆம், நாம் கடவுளிலிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பத்தில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியில் பங்கு பெறுவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அன்பு சகோதரமே, இதில் தான் பாருங்க எல்லா பெருமையும் அதில் அடங்கியிருக்கு. துன்பத்தில் பங்கு பெறும்போது தான் இந்த கடவுளுடைய கடவுளுடைய மாட்சியிலும் பங்கு பெறுகிறோம். எவ்வளோ அருமையான இறைவசனங்கள் பாருங்கள் அன்பு சகோதரமே. இதை தியானிக்கும் போது இப்போ நமக்கு இந்த இந்த மண்ணகத்தில் நம்மளுக்கு எந்த பரிசும் கிடையாது. அதனால தான் இந்த சின்னப்பர் சொல்வார், நான் என் ஓட்டத்தில் என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், பரிசு எனக்காக காத்திருக்கிறது. அப் அந்த அதே போல் அவர் வாழ்ந்திருக்கிறார். அதே போல் நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். அதனால் கிறிஸ்துவின் பங்காளிகள் என அழைக்கப்பட்ட நாம் அவரோடு நம்ம உடன் உழைத்தோம்னா தான் அந்த பங்கு அந்த அந்த கிறிஸ்துவனுடைய மகிமையில் பங்கு பெற முடியும். அந்த மகிமையில் பங்கு பெற தான் ஆவியானவர் இன்றைக்கி நம்மை அழைக்கிறார். அன்பு சகோதரமே, இதை நாம் நம்முடைய மனதில் ஆய்ந்து எதற்காக இந்த உலகத்தில் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு ஒரு உன்னதமான நோக்கினா நோக்குக்காக நம்மை அழைக்க அழைத்திருக்கிறார் ஆண்டவர், எவ்வளவு புனிதமிக்கது நம்முடைய உடம்பு, அந்த உடம்பால் நாம் எவ்வளவு கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதிகம் அதிகமாக இந்த தியானத்தில் நாம் முழுமையாக பங்கேற்று இந்த தியானத்தின் வெளிப்பாடாக நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். அன்பு சகோதரமே, அந்த வாழ்க்கை மாறும்போது ஆண்டவர் கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் நம்மிடம் வந்து சேரும். அந்த ஆசீர்வாதங்களால் நாம் மேலும் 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 அந்த ஆவிக்குரிய மக்களாக மாறி இறந்தாலும் நாம் இறந்தாலும் கடவுளோடு வாழ்வோம். உன்னதமான வாழ்வு அதுதான் சாகாவரம் பெற்ற வாழ்வு, அதுதான் நிலை வாழ்வு என்று சொல்லி முழுமையாக புரிந்து கொள்வோம். அன்பு சகோதரமே, இதை நாம் மனதில் நிறுத்தி ஒரு இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லி இந்த நேரத்தை நாம் கடந்து வருவோம், கட கடப்போம். அன்பு தந்தை இறைவா, இவ்வளவு நேரம் வரையிலும் எங்களுக்கு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க தூய ஆவியானவர் வழியாக. உமக்கும் நன்றி, தூய ஆவியானவருக்கும் நன்றி, அன்பர் அன்பு இயேசுவுக்கும் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் முப்பெரும் கடவுளாகிய நீங்கள் மூவர் கடவுளாகிய எங்கள் எங்களை இந்த நேரத்தில் தக்க விதமாய் பயன்படுத்தியிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஒரே மகனுமான கிறிஸ்து இயேசுடைய இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு சகோதரமே, ஏதோ இந்த இந்த அன்பு அன்பு சகோதரமே, இந்த நேரத்தில் நீங்கள் கேட்ட இந்த இறை வசனங்கள் ஒருவேளை உங்களது உங்களது மனதை தொற்றிருந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஆன்மீக காரியத்தில் நாம் முழுமையாக ஈடுபட ஒருவேளை உங்களுக்கு சொற்பொழிவு தேவைப்படலாம், விளக்கங்கள் தேவைப்படலாம், அல்லது ஜெபங்கள் தேவைப்படலாம். அவ்வாறு தேவைப்பட்டால் இந்த அடிமையினுடைய ஃபோன் நம்பரை கொடுக்கிறேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். பெரும்பாலும் பகல் நேரத்தில் என்னை தொடர்பு கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொலைப்பு என்னுடைய தொடர்பு எண் சொல்கிறேன், தயவுசெய்து குறித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக சொல்கிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். எட்டு எட்டு மூணு எட்டு ஒன்று ஏழு மூணு மூணு ஒம்பது எட்டு, எட்டு எட்டு ஒன்று ஏழு மூணு மூணு ஒம்பது எட்டு, எட்டு எட்டு ஒன்று எட்டு எட்டு ஒன்று சாரி எட்டு எட்டு மூணு எட்டு ஒன்று ஏழு மூணு மூணு ஒம்பது எட்டு. இதை என்னை தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கேட்கிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமென்.